ரகுநாதனே பிரகாதனே பதமலர் போற்றினேன் பதனே. ரகுநாதனே பிரகாதனே பதமலர் போற்றினேன் பதனே. ஆதாரவிந்தத்தை ஆதாரமாகவே, ஆதாரவிந்தத்தை ஆதாரமாகவே போற்றினேன் பதனே. ரகுநாதனே பிரகாதனே பதமலர் போற்றினேன் பதனே. எம்பெருமானே, உங்கள் பக்தன் அனுமந்தன் அநேக கோடி வந்தனம் சுவாமி.
ஆஞ்சநேயா, என்னென்னு சிரஞ்சியாக வாழ்ந்திருப்பாய். எழுதுறப்பா. வாழி வாழி ஆஞ்சநேயா வாழ நீ தோழியாக. வாழி வாழி ஆஞ்சநேயா வாழ்க நீடூழியாக. ஆயுசு உலகதனிலே, ஆயுசு உலகதனிலே அதிக சம்பத்துடனே வழி வழி ஆஞ்சநேயா வாழ்க நீடூழியாக. ஆஞ்சநேயா, இந்த ஆயுசு உலகதனில் என்றென்றும் சிரஞ்சியாக வாழ்ந்திருப்பாய்.
எம்பெருமானே, அண்டர்கள் உலகமெல்லாம் அண்டர்கள் உலகமெல்லாம் ஆதியாய் நின்றாய் போற்றி. வந்தனே துலபமாலை மார்பினில் தரித்தாய், மார்பினில் தரித்தாய் போற்றி. வந்தனி துலபமாலை மார்பினில் தரித்தாய் போற்றி போற்றி.
ஆஞ்சநேயா,
கண்டுமே பணிபவர்க்கு கணவரம் அளித்தாய் போற்றி. கண்டுமே பணிபவர்க்கு கணவரம் அளித்தாய் போற்றி. புண்டரிய ராமா உங்கள், புண்டரிய ராமா உங்கள் பொன்னடி கமலம் போற்றி போற்றி. அன்னை கோசலையின் திருமகனாய் குவலயத்தில் அவதரித்தாய் போற்றி. கோதண்டம் கரத்தில் ஏந்தும் கோதண்ட ராமா போற்றி. கோதண்ட ராமா போற்றி. புண்டரீக கமல பாதம் போற்றி. புண்டரீக கமல பாதம் போற்றி. சுவாமி உங்க பொற்பாத திருமலருக்கு அனுமந்தன் அநேக கோடி வந்தனம் சுவாமி.
ஆஞ்சநேயா, ஆசீர்வாதம் ஆசீர்வாதம் எழுந்திரப்பா.
இருந்தாலும் அடியேன் ஒரு சிறு விண்ணப்பம்.
என்னவென்று சொல்லப்பா?
ராமாயந்தனையே நடத்தீர் ரவி குலத்திலகே நடத்தீர். ராமாயந்தனையே நடத்தீர் ரவி குலத்திலகே நடத்தீர். ராமாயந்தனையே நடத்தீர் சுந்தரகந்தனையே நடத்தீர். ராமாயந்தனையே நடத்தீர் சுந்தரகந்தனையே நடத்தீர். ராமாயந்தனையே நடத்தீர் ரவி குலத்திலகே நடத்தீர். சுவாமி, அந்த புறத்திலே இருந்த எம்மை காவலரை பிடித்து அழைத்து வர சொன்னதின் காரணம் என்ன சுவாமி?
ஆஞ்சநேயா. ஆமாம் ஆஞ்சநேயா, மாதி சீதையை அழைத்து வருகுவை மாருதி. மாதி சீதையை அழைத்து வருகுவை மாருதி. அப்பா மாருதி, கண்ணே மாருதி, சீலா மாருதி, பலமா மாருதி.
அப்பா மாருதி, செல்வா மாருதி, கண்ணே
மாருதி.
சுவாமி, என்ன உரைக்கின்றீர்கள்?
ஆஞ்சநேயா, நலன் ஒரு புறம், நீலன் ஒரு புறம், ஜாம்பவான் ஒரு புறம், மூன்று திக்கு சென்றிருக்கிறார்கள்.
ஆம், ஆமாம், ஆமாம்.
சுக்கிரீவன் உரைத்த பிரகாரம் இன்று வரை எதுவும் புலப்படவில்லை.
ம் ம் ஆகையினாலே
ஜடாயு பட்ச ஆனவர் தென் திசையை நோக்கி ராவணானவன் சென்றிருக்கிறேன் என்று கூறியிருக்கிறார்.
ம் ம் அப்படியா?
ஆமா
ஆனால் நானும் சென்று வருகிறேன் ஐயனே. ஆனால் நானும் சென்று வருகிறேன் ஐயனே, எந்தன் ஐயனே, கோதண்ட கையனே. சுவாமி,
ஆஞ்சநேயா,
நலன் ஒரு புறம், நீலன் ஒரு புறம், ஜாம்பந்தர் ஒரு புறம், அன்னையை தேடி கண்டு கண்டுபிடித்து வருகிறேன் என்று சென்றார்களா?
ஆமாம்,
தேடியவர்கள் இன்னும் வரவில்லை.
இன்னும் வரவில்லை அப்பா.
ஆனால் நான் என்ன செய்ய வேண்டும் என்று தாங்கள் திருவாய் மலர்ந்துரைத்தால் சென்று வர சித்தமாக காத்துக் கொண்டிருக்கிறேன் சுவாமி.
பாலா பால தென் திசையை பார்த்து வருவாய் பாலனே. இந்த பாரிலும் தென் திசையை பார்த்து வை பாலனே. பாலனே அப்பா சீலனே.
சுவாமி, எத்திசை நான் சென்று வர வேண்டும்?
ஆஞ்சநேயா, தென் திசையை சென்று பார்த்து வர வேண்டும்.
தென்திசைக்கு அதிபன் யமன். அந்த யமனுக்கு நிகரான ராவணன், அவன் இருக்கும் இடம் தென்திசை.
ராவணன் தென் திசை என்று ஜாம்பவான் உரைத்திருக்கிறார். ஆகையால் நீ தென் திசை சென்று அன்னை சீதை இருக்கிறாரா என்று பார்த்து வா.
சென்று நானும் கண்டு கொள்வேன் ஐயனே, எங்கள் ஐயனே, கோதண்ட கையனே. சுவாமி, வடதிசை இருந்தால் என்ன?
ஆஞ்சநேயா,
சூரியன் உதிக்கும் கிழக்கு திசை என்றால் என்ன? சந்திரன் இருக்கும் மேற்கு திசை இருந்தால் என்ன? யமன் இருக்கும் தென் திசை இருந்தால் என்ன? தாங்கள் எத்திசைக்கு என்னை அனுப்புகிறீர்களோ அத்திசைக்கு சென்று என் தாயை காணாத முன்னம் நான் திரும்ப மாட்டேன். ஆனால் ஒரு விண்ணப்பம் சுவாமி,
என்ன ஆஞ்சநேயா?
தாங்களை நான் இதுவரையிலும் கண்டிருக்கிறேன், பேசியிருக்கிறேன், பழகி இருக்கிறேன்.
ஆமாம் ஆமாம்.
அன்னை இப்படிதான் இருப்பார்கள், எப்படிதான் இருப்பார்கள் என்றும் எனக்கும் தெரியாது. அதை விட நான் தேடி சென்று கண்டுபிடிக்கும் வேளையில் தாயானவள் என்னை அறிவாளா உங்கள் தூதுவன் என்று.
ஆகையால் நீ என்னை காணும் போது முன்பதாகவே படுபாவி ராவணன் ஆனவன் சீதையை கவர்ந்து சென்று விட்டான்.
ஆமாம்.
ஆகையால் உன் தாயாரான கூட சீதையை நீ காணவில்லை.
காணவில்லை.
ஆகையால் நான் சென்றால் எப்படி எனக்கு தெரியும் என்று கேட்கிறேன்.
அடையாளம் ஏதாவது ஒன்று.
அப்படியா? கூறுகிறேன்.
சுவாமி,
ஆஞ்சநேயா, நீ அறிந்திட, நீ அறிந்திட,
சுவாமி, அவர் அறிந்திட
அவள் அறிந்திட, நீ தெரிந்திட, அவள் அறிந்திட, நீ தெரிந்திட, கணையாழி நான் பாலனே. கணையை நான் தருவேன் பாலனே. பாலனே சீலனே. அதில் உன்முகம்.
சுவாமி
ஆஞ்சநேயா, அன்னையை எப்படி காண்பது என்று உரைத்தாய் அல்லவா?
சுவாமி. ஆம் சுவாமி.
இதோ என் கையிலே இருக்கக்கூடிய கணையாழி. எனக்கு திருமணம் நடக்கும் பொழுது சீதையானவள் இந்த கணையாழி எனக்கு பரிசாக கொடுத்தாள்.
நடக்கும் பொழுது
அவளுக்கு நான் சூடாமணி பரிசாக கொடுத்தேன்.
ஆமாம் சார்.
அவள் எனக்கு கணையாழி பரிசாக தந்திருக்கின்றாள்.
அப்படியா சுவாமி?
ஆமா, இந்த கணையாழி எடுத்து சென்றால்
ஆம். சென்றால்
என்னுடைய தூதுவன் என்று அவள் தெரிந்து கொள்வாள். இந்த கணையாழியிலே உன்னுடைய முகமானது தெரியும். ஆகையால் நீ சென்று இதிலே தெரியும்,
அன்னையின் திருமுகத்திலே தெரியுமா? தெரிந்தால் அவள் தான் என் தாய் என்று கண்டுபிடிக்கிறேன்.
அவள் தான் என்று தாயினி அறிந்து கொள்வாய்.
ஆகட்டும் சுவாமி. சுவாமி, தாயை காணாத முன் உங்கள் முகத்தை நான் இனிமேல் பார்க்க மாட்டேன்.
ஆஞ்சநேயா,
தாயை கண்ட பிறகு நற்செய்தியோடு வருகிறேன். வெற்றி கிடைக்க ஆசி கூறு.
அப்படியே நீ எங்கு சென்றாலும் தோல்வி என்பதே இருக்காது, வெற்றி தான் கிடைக்கும். எந்த ஆபத்து நேராது. நான் ஆசீர்வதிக்கிறேன், சென்று வா.
ஜெய் ஸ்ரீராம். ராம் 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 ராம். மாதவா
ஐயா பிரபு
வருக.
சொல்லுங்க ஐயன். என்னது ஐயா, என்னது அது?
அண்ணலின் கணையாழி.
கணையாழி.
இதை கண்டால் என் தாயின் திருமுகம் தெரியும்.
திருமுகம் தெரியும்.
இப்பொழுதே புறப்படுகிறேன்.
புறப்படுகின்றீர்.
தாயை கண்டுபிடிக்கிறேன்.
தாயை கண்டுபிடிக்கின்றீர்.
என் தாயை ஏண்டா நாம் ஜானகியை சிறையெடுத்தோம் என்ற அளவுக்கு அந்த ராவணன் துன்பப்பட வேண்டும்.
எடுத்தோம் துன்பப்பட வேண்டும்.
அவனுக்கு சரியான பாடத்தை கற்பித்து என் ராமன் துணையோடு புறப்படுகிறேன்.
நீங்கள் கற்பிக்க வேண்டும். புறப்படுகின்றீர்.
புறப்பட்ட பாரில் அனுமதி புறப்பட்ட பாரில் ஜெய் ஸ்ரீராம்.